அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பென்னாகரம் தொகுதியில் செளமியா ஸ்ரீகாந்தியை மோதவிடும் அன்புமணி ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் உட்கட்சி குழப்பம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அன்புமணியினுடைய ஆதரவாளர்களும் ராமதாஸ் அவர்களின் ஆதரவாளர்களும் தினசரி மோதிக்கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் கூட ஆங்காங்கே அரங்கேறி வருகிறது. சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சேலம் மேற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான எம்எல்ஏ அருள் அவர்கள் ஒரு துக்க நிகழ்ச்சிக்காக ஆத்தூர் பகுதிக்கு வந்து சென்றபோது அப்பொழுது அன்புமணி ஆதரவாளர்களுக்கும் ராமதாஸ் ஆதரவாளர்களுக்கும் இடையே மோதல் வெடித்ததாக கூறப்படுகிறது. இருவரும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. பாமக அருள் அவர்களோ அன்புமணி ஆதரவாளர்கள் தான் எங்களை வழிமறித்து தாக்குதல் நடத்தினார்கள், நாங்கள் துக்க நிகழ்வில் கலந்து கொண்டு சென்றபோதே எங்கள் காரின் மீது கற்கள் வீசப்பட்டு இடைமறிக்கப்பட்டது என குற்றம் சுமத்தியுள்ளார். அதேபோன்று அன்புமணி ஆதரவாளர்களோ அருள்தான் வேண்டுமென்றே குண்டர்களை தன்னோடு அழைத்து வந்து எங்களை தாக்கினார் என்று கூறுகிறார்கள். இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்படி நாளுக்கு நாள் மோதல் அதிகரித்த வண்ணம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அன்புமணி ராமதாஸ் அதிமுக கூட்டணியை தேர்வு செய்துள்ளார். ராமதாஸ் திமுக கூட்டணியோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. ராமதாஸ் தரப்புக்கு திமுக கூட்டணி எட்டு தொகுதிகளை ஒதுக்கீடு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் அதிமுக கூட்டணியில் அன்புமணிக்கு இருபத்தைந்து தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா சீட் தருவதாக வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் பாஜக மற்றும் அதிமுக அன்புமணிக்கு ஒரு நிபந்தனையை விதித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சியோடு நீங்கள் வர வேண்டும், பிரிந்து போன பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இத்தனை தொகுதிகளை ஒதுக்க முடியாது. மேலும் ராமதாஸ் திமுக கூட்டணிக்கு சென்றுவிட்டால் அது தேர்தல் சமயத்தில் நமக்கு முழுமையான வாக்கு வங்கியை அளிக்காது. எனவே ஒன்றுபட்ட பாமக வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தி இருந்தாலும் கூட தற்பொழுது நடைபெறக்கூடிய சூழ்நிலையில் ஒன்றுபட்ட பாமகவிற்கான வாய்ப்பு இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் அன்புமணிக்கு எதிராக தனது மூத்த மகளான ஸ்ரீகாந்தியை செயல் தலைவராக மாற்றியிருந்தார் ராமதாஸ் அவர்கள். மேலும் தற்பொழுது பென்னாகரம் தொகுதியில் சௌமியாவை போட்டியிட வைக்க அன்புமணி ராமதாஸ் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. அவர் ராஜ்யசபாவின் மூலம் மாநிலங்களவைக்கு செல்லவும் திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை பென்னாகரம் தொகுதியில் சௌமியாவை நிறுத்தினால் அந்த தொகுதியில் தற்பொழுதைய சிட்டிங் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வரக்கூடிய ஜி கே மணி போட்டியிட வைக்கப்பட மாட்டார் என்று கூறப்பட்டு வருகிறது. செளமியா அன்புமணி, ஜி கே மணி என இருவருக்கும் மோதல் ஏற்பட்டால் அப்பொழுது செளமியா அன்புமணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகிவிடும். மேலும் சௌமியாவை எதிர்க்கக்கூடிய ஒரு பெண் வேட்பாளராக, அதுவும் ராமதாஸ் குடும்பத்தைச் சார்ந்தவராக இருந்தால் நன்றாக இருக்கும் என பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனுடைய அடிப்படையில் அவரது மூத்த மகளான ஸ்ரீகாந்தியை அந்த தொகுதியில் நிறுத்த திட்டமிட் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. செளமியா தருமபுரி பென்னாகரம் மற்றும் மேட்டூர் என்ற மூன்று தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதிலும் குறிப்பாக பென்னாகரம் தொகுதியில்தான் அதிகபட்ச வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. செளமியா எங்கு நிறுத்தப்பட்டாலும் அவரை தோற்கடிப்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளேயே ஸ்ரீகாந்தியை நிறுத்த ராமதாஸ் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. இருவருக்கும் இடையேயான மோதல் உருவானால் அதில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பது கேள்விக்குறிதான். மேலும் அன்புமணி ராமதாஸ் அவர்களோ, பாட்டாளி மக்கள் கட்சி என்னோடு தான் உள்ளது, கட்சியும் சின்னமும் எனக்கு கிடைத்து விட்டது, தேர்தல் ஆணையமும் எங்களைத்தான் அங்கீகரித்துள்ளது. அப்படி பார்க்கும்பொழுது உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள்தான், நாங்கள்தான் வெற்றி கூட்டணியாக இருப்போம் என்றும் கூறி வருகிறார். மேலும் என்னோடு பொருளாளர், பொதுச் செயலாளர், தொண்ணூத்தைந்து சதவீத மாவட்ட செயலாளர்கள் உள்ளார்கள். வெறும் இரண்டு சதவீத உறுப்பினர்கள் மட்டுமே ராமதாஸோடு உள்ளார்கள். உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள்தான், எங்களுக்குத்தான் பலம் உள்ளது என்றும் கூறி வருகிறார். ஆனால் ராமதாஸ் அவர்களோ, வன்னியர் சங்கம், மூத்த நிர்வாகிகள், ஆரம்பத்தில் என்னோடு பயணித்த தலைவர்கள், தற்பொழுது இளைஞர்கள் என அனைவருமே என்னோடு தான் உள்ளார்கள். இந்த கட்சியை உருவாக்கியது நான், கட்டி காத்தது நான், உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி என்னிடம்தான் உள்ளது. அன்புமணி வேண்டுமென்றால் தனி கட்சியை தொடங்கிக் கொள்ளலாம். அன்புமணிக்கு கொடுக்கக்கூடிய நான் ஒரே ஒரு ஆதரவு எனது இன்ஷியலை அவர் பயன்படுத்தி கொள்ளலாம். மற்றபடி எனது கட்சியை அவர் உரிமை கொண்டாட எந்த விதமான தகுதியும் இல்லாதவர். அவர் வேறு கட்சியை தொடங்கிக் கொள்ள வேண்டும் என தொடர்ந்து கூறி வருகிறார். நன்றி.